தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. திருச்சியில ஜக்குலின் என்கிற ஒரு மாணவி, அதாவது 16 வயது உடைய ஒரு 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி ஆன்லைன்ல noodles வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு சில மணி நேரத்திலே வந்து இறந்துருக்கிறாங்க. இப்போதான் ரீசெண்டாக தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் திருச்சியில நடந்திருக்கு. வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்ப உலகத்துல எல்லாமே வந்து எளிதாயிருச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா மொபைல் தான் எல்லாமேன்னு சொல்லி ஆயிருச்சு. மொபைலில் நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருள் வந்து ஆர்டர் பண்ணதும் ஒரு 10 நிமிஷத்தில் உங்கள் வீட்டுக்கு வர்றது மாதிரியான வசதிகள் எல்லாம் வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரியான வசதியை பயன்படுத்தினதுனால தான் இந்த மாணவிக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்கு. அதாவது ஆன்லைனில் நூடுல்ஸை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு அதனால இவங்க இறந்துருக்கிறாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட எதை ஆன்லைன்ல வாங்குறது எதை ஆஃப்லைன்ல வாங்குறதுங்கிற ஒரு தெளிவில்லாம பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்பவுமே ஆஃப்லைன்ல தான், அதாவது கடைகளில் போய் தான் நம்ம உணவுப் பொருட்கள், காய்கறி பொருட்கள், அது மட்டும் இல்லாம மளிகை சாமான்கள் எல்லாம் வந்து வாங்குறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில சமயங்கள்ல தரமற்ற பொருட்களை ஆன்லைன்ல உங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்க. நீங்களும் நம்ம காசு கொடுத்துட்டோமேங்கிற ஒரு இதுல வந்து அதை வாங்கி சாப்பிட்ருவீங்க. சில பெற்றோர்கள்னால நடக்குதுன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே என்னுடைய மக ஆன்லைன்ல வந்து ஆர்டர் போட்டு இப்போ வந்து சாப்பிட்ருவா, எங்கேயாவது போயிருந்துட்டு கால் பண்ணி என்ன சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்ததும் கால் பண்ணி நீ ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கம்மா இந்த மாதிரி சொல்லிட்டு வந்து அவங்க போயிடுறாங்க. ஸோ ஒரு சில நாட்கள் இவங்க சொல்றது, மற்ற நாட்கள்ல அந்த பிள்ளைகளே வந்து வீட்டில் வந்து என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் எடுக்கிறாங்க, அவங்களுக்கு தேவையானதை ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி அவங்க சாப்பிடும்போது டேஸ்ட்டு இதெல்லாம் தான் பார்க்குறாங்களே தவிர, அதில் இருக்கக்கூடிய பிக்சர் இதெல்லாம் தான் பார்க்குறாங்களே தவிர எக்ஸ்பைரி டேட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த உணவு கெட்டிருக்காங்கிறது எதுவுமே வந்து பார்க்கறது இல்ல. ஏதோ ஆன்லைனில் ஆர்டர் போடுறாங்க, வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த 16 வயதுடைய பள்ளி மாணவிக்கு நூடுல்ஸ்னா ரொம்பவும் பிடிக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைசி noodles, இந்த ஜாப்பனீஸா சைனீஸான்னு சொல்லி நினைக்கிறேன், 2x ஸ்பைசிங்கிற noodles வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அந்த நூடுல்ஸை வந்து வழக்கமாக கடையில் போய் வாங்கி சாப்பிட்றது, அப்படி இல்லை வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரியான ஒரு வழக்கம் இருந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த மாணவி இறந்த அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து இந்த மாணவி வந்து ஒரு ஆன்லைனில் இந்த 2x ஸ்பைசிங்கிற நூடுல்ஸை வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்டர் பண்ணி வீட்டில் வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு தூங்கியிருக்கிறாங்க. காலமே நிறைய நேரம் ஆகியும் அந்த மாணவி வரலன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அண்ணன் நினைக்கிறேன், அவங்க போய் பார்க்கும்போது வாயில நுர தள்ளி இறந்துருக்கிறாங்க இந்த மாணவி. ஸோ அப்படி இறந்திருக்கும் போது அவங்க உறவினர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த மாணவியை வந்து அடுத்த கட்டத்துக்கு, அதாவது அவங்களுடைய இறுதி சடங்குக்கான எல்லா வேலைகளையுமே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஊர் மக்கள் வந்து இந்த இறப்புல ஏதோ சந்தேகம் இருக்குதுன்னு சொல்லி காவல்துறையில வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ காவல்துறையினரும் உடனே வந்து அந்த மாணவியை எடுத்து பிரேத பரிசோதனைக்கு அனுப்புறாங்க. பல போராட்டங்களுக்கு அப்புறமா அனுப்புனதுக்கு அப்புறம் தெரிய வருது இந்த மாணவி இறந்தது இந்த ஒரு விஷயத்தினால தான். முக்கியமா இந்த noodles பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரியான ஒரு noodles. இந்த நூடுல்ஸை தான் வாங்கி சாப்பிட்டுருக்குறாங்க. ஸோ உடனே நம்மளுடைய அரசு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உடனே பார்த்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல, அதாவது முழுசா இது வந்து மொத்தமாக ஹோல்சேல் பண்ணக்கூடிய இடத்துல போய் பார்க்கும்போது 800 கிலோ உணவுப் பொருட்கள், அதுவும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட்டான உணவுப் பொருட்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதை எடுத்து அவங்க உடனே வந்து டெஸ்ட்டுக்கெல்லாம் அனுப்பி பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ வந்திருக்கு. மாணவி இறந்துட்டாங்க, வருத்தத்துக்குரியது. நம்மளுடைய அரசும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடமையை செஞ்சுட்டாங்க. ஸோ இதன் மூலம் பெற்றோர்கள் கண்டிப்பாக ஒன்று தெரிய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவுப் பொருட்களை ஆன்லைனில் ஆர்டர் செய்யறத மேக்சிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா மளிகை சாமானம் வந்து விற்கக்கூடிய கடைகள், அது மட்டும் இல்லாமல் உணவு கடைகள் எல்லாமே வந்து வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து எதுக்காக இப்படி இருந்தும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண விடுறீங்கிறத யோசிங்க. ஸோ வீட்டில் சமையலுக்கான பொருட்கள் வாங்கி வைக்கிறதுக்கான நேரம் கூட இல்லாமல் நீங்கள் உழைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த உழைப்பு எதுக்குங்கிற கேள்விக்குறியும் இங்கே இருக்கு. நிறைய பெற்றோர்கள் நாங்கள் பிள்ளைய நாங்கள் வந்து பெரிய அளவில் கவனிக்கிறோம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு திசை, அதாவது அப்பா ஒரு திசையில அம்மா ஒரு திசையில வேலை பார்க்குறாங்க. பிள்ளைக்கு தேவையானதா ஆன்லைன்ல ஆர்டர் பண்றதுக்கு படிச்சு கொடுத்துட்டு போறாங்க. ஸோ இப்படி நீங்க செய்யறதுனால உங்க பிள்ளைகளுக்கு நீங்க நல்லது செய்யறீங்கன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா பல கெடுதலும் அதுல இருக்குங்கிறத நினைவுல வச்சுக்கோங்க. மருத்துவர்கள் தொடர்ந்து சோசியல் மீடியாவாக இருக்கட்டும் இல்ல மீடியாக்கள்லையும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆன்லைன்ல ஆர்டர் செய்து உணவு சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. நீங்க வந்து அதை தெளிவா பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது, கண்டிப்பா நீங்க பாருங்க. இன்னுமே வந்து மருத்துவர்கள் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்கள் மிகுந்த விழிப்புணர்வோட இருக்கணும். ஆன்லைன்ல குறைந்த விலையில ஆஃபர்ல உணவுப் பொருட்கள் தாராங்கன்னு சொல்லிட்டு வாங்காதீங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இன்னும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காம பாத்துக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.